வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது வார ராசி பலன். 1ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்க்குறத விட லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து ஒரு விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள்னு ஒன்று சொல்லுவோம். ஸோ உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மேஷராசி. ஸோ மேஷராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி செவ்வாய் வந்து 6ல் இருக்காருங்க. ஸோ 6இல் இருக்கும்போது அது சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படின்போது வீடுகள் ஏதாச்சும் வந்து ஒரு சொத்துக்கள் லோன் போட்டு வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். சின்னதாக ஒரு மன உளைச்சல் வரும் திங்கள் செவ்வாயில், நடாது ஒரு மாதிரியாக இருக்கேங்கிற ஒரு ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் சரியாயிடும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய வேலையில் வந்து சின்ன சின்ன ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். ஏன்னா வந்து என்றைக்குமே 8ஆம் அதிபதி 6ல் இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள் வரும். கடன் கொடுக்கல் வாங்கலெல்லாம் வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் உங்களது 2 மற்றும் 7ஆம் அதிபதி. ஸோ 2 7ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இப்போது கடகத்தில் இருக்குது. ஸோ கடகத்தில் இருக்கும்போது சிறப்பான பலன்களை கொடுத்துரும். அதுவும் சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல சொத்துக்கள் ஏதாச்சும் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களை எல்லாம் கொடுத்தோம். ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பருங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு 7ஆம் அதிபதி ஒரு கேந்திரத்தில் இருக்கிறது வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஏதாச்சும் வந்து நமக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பணம் ஏதாச்சும் தேவைனாலும் ஒரு பூமி சம்மந்தமான விஷயங்களை ஒரு பணம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் அது வக்கரமாக இருக்குன்னா கொஞ்சம் டிலேடாக கிடைக்கும், அவ்வளோதான், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 3 மற்றும் 7 6ஆம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து இப்போது நான் 5ல் இருக்கும்போது அது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும், வேலையில் வந்து கொஞ்சம் கடுபிடிகள், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஏன்னா புதன் கேதுனும்போது ஏதாவது ஒரு ஆள் வந்து நம்மளை வந்து டென்ஷன் பண்ணுற மாதிரி விஷயங்கள். ஆனால் கடன் சில பேருக்கு அடைபடுறதுக்கான வாய்ப்புகளை நல்லா கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 3ஆம் அதிபதி என்பது உங்களுக்கு முயற்சிகள் வந்து ஒரு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. புதன் கேதுனாலே வந்து நமக்கு வந்து மைண்டில் வந்து தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ், ஒரு சந்தேகங்கள், அதனால் ஒரு டென்ஷன் வரதுக்கான வாய்ப்பு. அதுவும் குழந்தைகள் விஷயங்களில் கொஞ்சம் சந்தேகங்கள் வரும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. குழந்தைகளாக வந்து நம்ம கொஞ்சம் நிறைய கேள்விகள் கேட்குறது, இல்லை குழந்தை இதை ஏதோ பண்ணுதோ அப்படிங்கிற எண்ணங்களும் கண்டிப்பாக ஏற்படுத்தும், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 4ஆம் அதிபதி. 4வது அதிபதி வந்து இவங்க 8ல் இருக்கார். 8ல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு திங்கக்கிழமை மட்டும் ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு ஒரு டென்ஷன் அதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு. அப்போ மட்டும் கொஞ்சம் வந்து அமைதியாக இருந்துக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான சூரியன் ஆட்சி பலத்தோட சிறப்பாக இருக்காருங்க. அது வந்து சூரியனோட சாரத்தில் ரொம்ப சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள். அது மட்டும் கவர்மெண்ட் செக்டாரில் இருக்கவங்களுக்குலாம் நல்ல ஒரு பெரிய லெவலில் முன்னேற்றம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கிறது, இதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஆறாம் அதிபதி வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி 4ல் இருக்கும்போது வீடு ஏதாச்சும் கட்டணும், 5ல் இருக்கும்போது வீடு ஏதாச்சும் கட்டலாமாங்கிற எண்ணங்களை சில டைமில் ஏற்படுத்தலாம். அது இல்லாமல் லோன் போட்டு ஏதாவது வீடு வாங்கலாமாங்கிறத, இல்லை ஒரு வீடை விற்றுட்டு இன்னொரு வீடு வாங்கலாமா, இந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருக்கும். பட் யோசிச்சு எடுங்க, ஓகேங்களா. அதில் வந்து பார்த்திங்கன்னா வேலை பளுக்கள், இதில் வந்து மேஜராக வந்து வேலை சம்மந்தமான விஷயங்கள், வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது கடன் அடைபடுறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ எட்டாம் அதிபதியான செவ்வாய், ஸோ எட்டாம் அதிபதியான செவ்வாய் 6ல் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனம் தேவை. வேலையில் வந்து எதிர்த்து பேசாமல் இருக்கணும், ஓகேங்களா. கொஞ்சம் வந்து எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும், அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நமக்கு அந்த எமோஷன் ட்ரிகர் பண்ணி விடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதி மற்றும் 12ஆம் அதிபதியான குரு வந்து 3ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்களால் நல்ல லாபம் கிடைக்கிறது, நல்ல வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ அதுவுமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10 மற்றும் 11ஆம் அதிபதியான சனி வக்கரமாகி உங்களுக்கு வந்து 12ல் இருக்கும்பொழுது தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து நல்ல லாபங்கள் வருமானம் கொஞ்சம் டிலேடாக வரமான ஃபீலே கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஸ்பீடாக போயிட்டு இருந்த தொழில் கொஞ்சம் ஸ்லோவாக போதும் அப்படிங்கிற ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. சப்போஸ் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருக்குன்னா அது ஒரு நல்ல சிறப்பான பலன் கொடுக்கணும். வக்கரம் இல்லைன்னா கொஞ்சம் ஸ்லோவாக போகிற ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. இதுவரை பார்த்தது வந்து உங்களுக்கு வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். ஸோ தசாபுக்தி பலன்கள் வந்து மேஷ லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி இருந்தாலும் சூரியன் உங்களுக்கு வந்து 4ல் இருக்காருங்க. ஸோ 4ல் இருக்கும்போது அது சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது சிறப்பான பலன்கள். சிறப்பான பலன்கள்னால் ஏதாச்சும் வீடு விற்பனை சம்மந்தமான விஷயங்கள் வந்து எல்லாம் ஆக்கப்பூர்வமாக சூப்பராக நடந்து முடிஞ்சு அதனால் ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் ஒரு லாபமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வீடு சொத்துக்கெல்லாம் நல்ல நன்மைகள் விளையிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருங்க. ஸோ அது ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய மேஷ லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தியங்கள் வந்து திங்கக்கிழமை மட்டும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு செவ்வாய் வந்து இப்போ 6ல் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனம் தேவை. கடன் கொடுக்கல் சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்துங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அப்புறம் மேஷ லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி, ராகு 11லிருந்து அது குருவுடைய சாரத்தில் போகும்போது பிரயாணங்கள், ஸோ பிரயாணங்களாலும் கம்யூனிகேஷன் துறையில் இருக்கிறவங்க, ஆன்லைன் வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரும் பணம் வர்றது, வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ சூப்பரான ஒரு வரவுகள், நல்ல ஒரு சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பெரும் பணம் அள்ளி தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட முயற்சிகள் ஒரு பெரிய வெற்றி. இப்போ போடுற விதை உங்களோட நவம்பர் அக்டோபரில் எண்டு நவம்பரில் வந்து ஒரு பெரிய வெற்றி அமைகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபுத்தி தொழில் ரீதியான விஷயங்களும் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு வேகமாக இல்லையோ அப்படிங்கிற ஃபீலை கொடுக்கும். ஏன்னா வந்து அது வக்கரமாக போகிறனால சப்போஸ் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வந்து சனி வக்கரமாக இருக்குன்னா ஸோ அதை பற்றி கவலையப்பட வேணாம், நல்ல பணங்கள் வரும். வக்கரமாக இல்லைன்னா கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிடுங்க. ஸோ மேஷ லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள். புதன் வந்து உங்களுக்கு வந்து 5ல் இருக்கும்போது குழந்தைகள் நிறைய கேள்வி கேட்குற மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். எனக்கு எதுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் அடமெண்ட்டாக பேசுகிறது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். குழந்தைகள் விஷயங்களை வந்து கொஞ்சம் சந்தேகங்கள் ஏற்படலாம் சில நேரங்களில். இல்லைன்னா வந்து குழந்தைகள் வந்து இல்லை கொஞ்சம் கடன் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுறதுக்கான நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மேஷ லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரங்கள். கேது வந்து உங்களுக்கு வந்து 5ல் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், வெடுக்கெடுக்குன்னு பேசுங்க. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்தோம். பூர்வீக சம்மந்தமான விஷயங்களை கோர்ட் கேஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா கொஞ்சம் அதை ஆஃப் பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய மேஷ லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபுத்தி. சுக்கிரன் வந்து 4ல் இருக்காருன்னா அதுவும் சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது சொத்துக்களாக நல்ல லாபங்கள் நன்மைகள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ அது மனைவி வகையாக இருக்கலாம். ஸோ மனைவி வகை மற்றும் குடும்ப சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. சொத்துக்கள், வண்டி வாகனங்கள், ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கலாம் ஒரு பெரிய லாபத்தை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. ஸோ மற்றபடி என்னங்க, எல்லாமே சிறப்பு தான். என்னை பொறுத்த ஒரு பிரார்த்தனை டெய்லி வந்து ஒரு பர்டிகுலர் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஸோ அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து இப்போது ஈஸ்வரன் வழிபாடு பண்ணுறீங்கன்னா ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய மனசார உள்ளுக்குள்ளேருந்து அந்த ஈஸ்வரன் வரணும். ஸோ அந்த மாதிரி வழிபாடு பண்ணி சிறப்பான பலன்களை கண்டிப்பாக ஏற்படும். ஸோ இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week ரிஷபராசி. ஸோ ரிஷபராசி வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3ல் இருக்கும்போது உங்கள் முயற்சிகளுக்கு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வேலை விஷயங்களில் நிறைய பிரயாணம் இருக்கும். ஸோ சின்ன சின்ன பிரயாணங்கள் கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய 2ஆம் அதிபதி மற்றும் 5ஆம் அதிபதியான புதன் 4ல் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் புதன் கேதுவில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக சில நேரங்களில் கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரங்கள். கேது 4ல் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். கொஞ்சம் அதுக்கான ட்ரீட்மெண்ட்டோ சில நேரங்கள் வந்து அம்மாக்கும் உங்களுக்குமே வந்து நிறைய வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் அதில் கேர்ஃபுல்லாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 5ஆம் அதிபதி. ஸோ 5ஆம் அதிபதியான புதன் 4ல் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, உங்கள் குழந்தைகளோட நடவடிக்கைகள் நமக்கு சின்ன சின்ன ஒரு தயக்கங்கள் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தலாம். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. அதில் உங்களுக்கு 4ஆம் அதிபதியான சூரியன் வந்து 4 வந்து ஆட்சி பலம் வீடு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் வந்து வேலை பார்க்குற மாதிரி சூழ்நிலையெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். பட் இருந்தாலும் வந்து நிறைய முயற்சி எடுக்கிற மாதிரி ஃபீலை நிறைய கொடுக்கும். சொத்துக்கள் விற்பனை சம்மந்தமான விஷயங்களை சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஏதாச்சும் ஒரு லேண்டோ வீடோ வண்டியோ விற்கணுன்னா இப்போ விற்று அது காசாகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ அது ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு 6ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஆறாம் அதிபதி சுக்கிரன் வந்து 3ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், வேலையில் நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். கடன் சம்மந்தமான விஷயங்கள் நிறைய கழுத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ அதை பார்த்துக்கணுங்க. ஸோ மேஷ ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ஏழாம் அதிபதியான செவ்வாய் 5ல் இருக்கும்போது குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காக முயற்சி எடுப்பீங்க. அதுக்கான நிறைய பிரயாணங்கள், அதுக்கான முயற்சியெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. வியாபார சம்பந்தமான விஷயங்களையும் நிறைய பேர் வந்து பிரயாணம் பண்ணுறது, கலைஞர்களுக்கு வந்து நிறைய பிரயாணங்களை நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. எட்டாம் அதிபதியான குரு அது வந்து 2ல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேசும்போது ஏடாகூடமாக பேசிடுவோம். நண்பர்கள், மூத்த சகோதர சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 9 மற்றும் 10ஆம் அதிபதியான சனி 11ல் இருக்கும்பொழுது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நல்ல லாபங்கள், அப்பா சம்மந்தமான விஷயங்கள்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. தொழிலிலும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பெரிய லெவலில் முன்னேறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல லாபங்கள் வரும். பட் சனி வக்கரமாக இருக்குன்னா கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீல் இருக்கும். அதே உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக சிறப்பான பலன்கள், நல்ல லாபங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய 12ஆம் அதிபதியான செவ்வாய் 5ல் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள், நிறைய பிரயாணம், அலைச்சல்கள்லாம் கொஞ்சம் இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். ஸோ தசாபுக்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி அந்தரம் நடக்கும். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ல் இருக்காருங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 4ல் அது கேதுவுடைய சாரத்தில் இப்போ சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேறு லெவலில் வந்து முன்னேறி ஒரு அடுத்த லெவலுக்கு முன்னேறதுக்கான வாய்ப்பு. பட் கேதுன்னும் போது கொஞ்சம் அரசு சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வீடு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களில் வந்து நல்ல லாபங்கள், ஒரு விற்பனை சம்மந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதினா சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ல் இருக்கும்போது கொஞ்சம் அந்த திங்கட்கிழமை மட்டும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் ஒரு மன சங்கடங்களோ மன சஞ்சலங்களோ இருக்கிறதுக்கான வாய்ப்பு. அந்த டைமில் வந்து ஒரு டாக்குமெண்டேஷனோ பக்கத்து வீட்டுக்காரர் சம்மந்தமான விஷயம் நமக்கு ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வரும். ஸோ அதுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரங்கள். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சந்தோஷமாக குதூகலமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. இருந்தாலும் அது குழந்தைகளுக்கான நிறைய செலவு பண்ணுறமான விஷயங்கள், குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்காக நிறைய நம்ம வந்து செலவு பண்ணி கொஞ்சம் வந்து அலையிற மாதிரி சுச்சுவேஷனை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரங்கள். ராகு 11ல் இருக்காருங்க. ஸோ ராகு 11ல் இருக்கும்போது குடும்பத்திற்கு தேவையான பணம் காசெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது வந்து 10ல் இருக்கும்போது, அது குருவில் இருக்கும்போதே வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள், பிரயாணங்கள்லாம் நல்ல லாபங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ரொம்ப நல்ல விஷயந்தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து ரிஷப லக்னமாக இருந்து உங்களுக்கு குரு தசாபுத்தி இருந்தாலும் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதி. எட்டாம் அதிபதி 2ல் இருக்கும்போது ரொம்ப பார்த்து பேசணும். ஏதாவது கமிட்மெண்ட் கொடுத்தோம்னா மாட்டிப்போம். பணம், பெரும் பணம், இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நண்பர்கள், மூத்த சகோதரர் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ல் இருக்காருங்க. வெளிநாட்டில் இருக்கவங்களும் ஒரு பெரும் பணம், பெரும் ஒரு லாபம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ரிஷப லக்னத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ஆம் அதிபதி தொழிலும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெற்றிகள் கிடைக்கும். என்ன சனி வக்கரமாக இருக்கணும், கொஞ்சம் ஸ்லோ டவுனாக வர மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ மற்றபடி என்னங்க, ஏன்னா அந்த சனிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வக்கரங்கும்போது உங்கள் ஜனகால ஜாதகத்தில் வக்கரமாக இருந்ததுன்னா சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே உங்களுக்கு ஜனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இல்லைன்னா கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும். ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் வந்து 2 5ஆம் அதிபதி 4ல் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுறமான விஷயங்களை கொடுக்கும். தாயாருடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரிஷப லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி வந்து கேது 4ல் இருக்கும்போது நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் ஜாகிரதை, கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்களில், லீகல் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாவது அக்ரிமெண்ட்லாம் போடுறீங்கன்னா 1க்கு 4 வாட்டி படித்து பார்த்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபுத்தி அந்தரங்கள். சுக்கிரன் வந்து 3ல் இருக்காருங்க. ஸோ 3ல் இருக்கும்போது உங்கள் முயற்சியில் பெரிய வெற்றி, வேலையில் நிறைய பிரயாணத்தால் நல்ல வெற்றி கிடைக்குது, நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஒரு விற்காத வீடு இப்போ விற்று உங்களுக்கு பணம் வருமானம் கண்டிப்பாக வர்றதுக்கான ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ மற்றபடி என்னங்க, எல்லாமே சிறப்பு தான். என்னை பொறுத்தவரை ஒரு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் என்ன தெய்வமான இருக்கலாம். ஸோ மனதார ஒரு 10 நிமிஷம் உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உதாரணத்துக்கு ஒரு ஈஸ்வரன் வழிபாடு பண்ணுறீங்கன்னா ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய மனசார உள்ளுக்குள்ளேருந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி புதன் இப்போ வந்து 3ல் இருக்காருங்க. ஸோ 3ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்போது புதன் வந்து உங்களுக்கு வந்து இப்போது கேதுவிலே போனாலும் கொஞ்சம் பக்கத்து வீட்டுக்காரோட கொஞ்சம் இணக்கம் இல்லாமல் கொஞ்சம் வாக்குவாதம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சொத்துக்கள் விற்பனை, ஏதாச்சும் வந்து லீகலாக வந்து ஒரு சொத்து விற்பனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் இடையூறு வரமாக இருக்கும். நரசிம்மரை வழிபாடு பண்ணுறதுனால வந்து அந்த வில்லங்கங்கள்லாம் இல்லாமல் நல்லபடியாக ஒரு சொத்து விற்பனை ஆகிறது, வண்டி வாகன விற்பனை ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அது மலை மேலே இருக்க நரசிம்மரோ ஆஞ்சநேயரோ இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா வழிபாடு பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அதுக்கப்புறம் ரெண்டாம் அதிபதியான சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து வாரத்தின் முற்பகுதி திங்கட்கிழமையில வந்து வேலை விஷயங்களை சின்ன சின்ன மன போராட்டங்களோ சின்ன ஸ்ட்ரெஸ்ஸோ அன்றைக்கி ஒரு நாள் இருக்கும். செவ்வாய்க்கிழமையிலேருந்து எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. வியாழன் வெள்ளியில் மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. கொஞ்சம் சந்திராஷ்டம காலகட்டமாக இருக்கும்போது கொஞ்சம் மனசில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது மிதுன ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மூன்றாம் அதிபதியான சூரியன் ஆட்சி பலத்தோடு வந்து உங்கள் முயற்சிகளில் பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருங்க. ஸோ நல்ல ஒரு வெற்றி, நல்ல ஒரு எங்கே எதுவுமே கமாண்டிங்காக பேசுவீங்க, கமாண்டிங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. பிரயாணங்களால் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதி புதன், அது வந்து 3ல் இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனை, சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நரசிம்மர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லை ஆஞ்சநேயர் வழிபாடும் ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்கள், அற்புதமான விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும். அஞ்சாம் அதிபதியான சுக்கிரன், ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து இப்போ 2ல் இருக்கும்போது, அது சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். பட் நிறைய ரிஸ்க் எடுக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும். கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு சூப்பராக இருக்குங்க. ஸோ அது ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆறாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து 4ல் இருக்கும்போது ஏதாச்சும் சொத்துக்கள் ஏதாச்சும் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களை ஏற்படுத்துங்க. ஸோ ஏதாச்சும் வந்து லோன் போட்டு ஒரு வீடு வாங்கலாமா, இல்லை வண்டி வாகனம் வாங்கலாமாங்கிற எண்ணங்களை கொடுக்கும். ஸோ அது வந்து வாங்குமான்னு கண்டிப்பாக வாங்குறதுக்கான வாய்ப்பை நிறைய ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் உங்களது ஏழாம் அதிபதியான குரு உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது திருமணம் சம்மந்தமான விஷயங்களில் வந்து கைகூடி வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதனால் இதுவரை வந்து எனக்கு தள்ளி போயிட்டுருக்குன்னா இப்போ வந்து அது கைகூடி வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. எட்டாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சனி 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினச்சதோட கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலே கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம நினச்ச வேகத்தில் எந்த விஷயமும் நடக்கலை அப்படிங்கிற சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. 11ஆம் அதிபதி நாள் இருக்கும்போது தாயார் மற்றும் நிலபுலன்கள், ரியல் எஸ்டேட் துறையிலலாம் வந்து நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 12ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 2ல் இருக்கும்போது கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். குழந்தைகளுக்காக கொஞ்சம் அலையிறது, ஆன்மீக சுற்றுலா போகலாம் அப்படிங்கிற எண்ணங்களெல்லாம் ஏற்படுத்தும். ஸோ எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாமே ரொம்ப சிறப்பு. இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா தசாபுக்தி பலன்கள். மிதுன லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி அந்த வந்து சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் 3ல் இருக்கும்போது உங்கள் முயற்சிகளில் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் பெருசாக சாதிக்கணும், பட் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா அந்த 2-3 தொடர்பு இருந்தாலே கலகங்கள் வரும். ஸோ அதை கொஞ்சம் டேக்கிள் பண்ணணும். கொஞ்சம் உஷாராக அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் போது மிதுன லக்னமாக வந்து சந்திரன் தசாபுத்தி வேலையில் வந்து திங்கட்கிழமையில் கொஞ்சம் மன உளைச்சல் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாகும். வியாழக்கிழமைகள் வெள்ளிக்கிழமையில் கொஞ்சம் மன சோர்வோ மனக்கலக்கங்கள் ஏற்படலாம். ஸோ ஒரு சர்க்கரை தண்ணி உப்பு போட்டு அது வந்து குடிச்சிங்கன்னா கொஞ்சம் அந்த ரிலீஃப் இருக்கும். மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தினா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ஆம் அதிபதி 4ல் இருக்கும்போது சொத்துக்கள் ஏதாச்சும் கடன் வாங்கி வாங்கலாமா, ஏதாவது லோன் போட்டு வாங்கலாமா, வண்டி வாகனங்கள் ஏதாவது லோன் போட்டு வாங்கலாமாங்கிற எண்ணங்களை எல்லாம் ஏற்படுத்தும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள், அம்மாவுக்கு ஏதாவது உடம்பு முடியாமல் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மிதுன லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி இருந்தாலும் ராகு 9ல் இருக்காங்க. ஸோ 9ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் பண்ணுற மாதிரி விஷயங்கள், அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடு. இப்போ அப்பா பேச வருவார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அப்பா சம்மந்தமான சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஏதாச்சும் தடைப்பட்டதுன்னா இப்போ கிளியராகி அது வந்து உங்கள் கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதேமாதிரி ரொம்ப நல்ல விஷயம். வெளிநாட்டில் இருக்கவங்களும் வந்து ஒரு பெரும் பணம், ஒரு பெரிய வெற்றி. வெளிநாட்டில் இருக்கவங்க வெளி மாநிலங்களில் வியாபாரம் பண்ணுறவங்க நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு.
மிதுன லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி இருந்தாலும் குரு வந்து திருமணம் சார்ந்த விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் இருந்தால் இப்போ திருமணம் வந்து கைக்கூடி வர்றதுக்கான வாய்ப்பு. வியாபாரத்தில் வந்து புதிய வியாபாரம் நமக்கு வந்து நிறைய லிங்க்ஸ் கிடைக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து மிதுன லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி வந்து 10ல் வக்கரமாக இருக்கார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் செக்டரில் வந்து ஏதாச்சும் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா மாட்டிக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக வந்து புதன் தசாபதி, புதன் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிபதி 3இல் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நரசிம்மர் வழிபாடு இல்லை ஆஞ்சநேயர் வழிபாடு ஏதோ ஒரு வழிபாடு பண்ணுவது சிறப்பான கண்டிப்பாக இருக்குங்க. மிதுன லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் குடும்பத்தில் வந்து கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஏன்னா 2ல் வந்து சுக்கிரன் இருந்து அது கேதுவும் சுக்கிரனும் ஒரு நட்சத்திர லிங்க்கில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்மளை தெரியாமையே நம்மளால் வந்து வாட்ச் பண்ணுறது, ஒரு பக் வைக்கிறது மாதிரி விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபுத்தி அந்தரங்கள். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2ல் இருக்காருங்க. அது வந்து 11ல் 12ஆம் அதிபதி 2ல் இருக்கும்போது குடும்பத்துக்காக நிறைய செலவு பண்ணுறமான விஷயங்கள், குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுறமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பணம் வருமானம் உங்களை எதிர்பார்த்த பணம் கண்டிப்பாக வர்றதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு அமைதியான ஒரு இடம். ஸோ அமைதியான இடத்துல உட்காந்து ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் இந்த வாட்டி வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பற்றி தான் சொல்ல போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது ஆண் பெண் இருவருக்குமே வந்து பொதுவான விஷயந்தான். ஸோ இதில் வந்து ஆண்கள் தான் தப்பானவங்க, பெண்கள் தான் தப்பானவங்க இல்லை, எல்லாருக்குமே இது நடக்கிற ஒரு விஷயந்தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கல்யாண ராமன். ஸோ கல்யாண ராமனும் இருக்காங்க, கல்யாண ராமணிகளும் இருக்காங்கன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இதை பற்றியும் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அப்படி பார்க்கும்போது கல்யாண ராமனுடைய ஒரு சின்ன கதையை சொல்கிறேன் பாருங்கள். ஒரு ஆள் ஒரு 1.5 லட்ச ரூபாய் சம்பளத்தில் வந்து வேலை பார்க்குறார். கிட்டத்தட்ட அந்த காலத்துலேயே வந்து ஒரு நல்ல ஒரு சம்பளத்தில் இருந்தனால தலைவன் வந்து 3 ஸ்டேட்டுக்கு வந்து அப்பப்போ ட்ராவல் ஆவார். 10 நாள் 10 நாள் 10 நாள் 3 10 நாட்கள் ஒரு மாதம் வந்து ட்ராவல் பண்ணுற ஒரு ஆளுங்க. செமையான ஒரு ஆள். இந்த மனுஷன் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு கல்யாணம் பண்ணியிருக்கார். ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி பொண்ணை அற்புதமாக கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு ஒரு 2 குழந்தை. இதற்கு நடுவில் இன்னொரு 10 நாள் இன்னொரு ஸ்டேட்டில் இருக்கார். இன்னொரு ஸ்டேட்டில் இருக்கும்போது அங்கேயும் ஒரு நல்ல ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுறார். ஸோ இது பார்த்திங்கன்னா பெரிய அட்வொகேட்டோட பொண்ணு. ஸோ அதையும் கல்யாணம் பண்ணி வச்சிடறார். அதுக்கப்புறம் மூணாவது இன்னொரு பொண்ணையும் கல்யாணம் பண்ணுறார். ஸோ 3 பொண்ணையுமே வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லையும் 10 10 நாட்கள் குடும்பம் நடத்தி ஆளுக்கு 2 குழந்தை, கடைசிக்கு மட்டும் ஒரு குழந்தைன்னு நினைக்கிறேன், மொத்தம் 5 குழந்தைகளோட வாழ்ந்துட்டு இருக்கிறார் வச்சுப்பே. இது வந்து என்னென்னா, இவர் அவ்வளோ அழகாக பிளான் பண்ணி 1.5 லட்ச ரூபா சம்பளத்தை வந்து 50,000 தான் எனக்கு சம்பளம்னு சொல்லி அவங்கக்கிட்ட வந்து 50,000 ரூபா கவரை கொடுத்துருவார். ஓகேங்களா, அம்மா தம்மா இந்த மாதம் சம்பளம் அப்படின்னு சொல்லி 50,000 கொடுத்துட்டு என் கை செலவுக்கு ஒரு 5,000 கொடுத்து சொல்லிட்டு அவங்ககிட்டே வாங்கிப்பார். ஸோ இந்த மாதிரி வந்து 3 பேர்ட்டையுமே 50,000 50,000 கொடுத்து அவங்ககிட்ட வந்து கை செலவுக்கு 5,000 5,000 வாங்கி 45,000 இவர் செலவுக்கு வச்சுப்பார்.
இப்படியே குழந்தைகள் வளர்ந்துருக்காங்க. இதில் வந்து என்ன பியூட்டினா, இப்படியே காலங்கள் ஒன்றோடு ஒரு ஆளு கூட சந்தேகம் வரல. காரணம் என்னென்னா, எல்லாருமே இவர் வந்து தங்கமாக பார்க்குறாங்க. இவர் வந்து என்னென்னா, முதல் சம்சாரம் பார்த்திங்கன்னா அவங்க மாமனார்லாம் தான் இந்த மாதிரி ஒரு மருமகன் கிடைக்கிறது கொடுத்து வச்சுக்கணும். மாமியாரெல்லாம் வந்து உடம்பு சரியில்லைன்னு வந்து கையில் தூக்கிட்டு ஓடிருக்காரு ஹாஸ்பிட்டலில். ஸோ அந்த அளவுக்கு அந்த பாசத்தை கொட்டின ஒரு மனுஷன். பட் நல்ல ஆள் தான், ஒரு பாசம் மிகுந்த ஒரு ஆள் தான் வச்சுக்கோங்க. ஆனால் என்ன ஒன்று, இவருடைய வீக்னஸ் என்னென்னா, 3 சம்சாரம் இருக்கிறது வந்து வெளியில் சொல்லவே இல்லை. ஏன்னா அவருக்கு என்ன நினைப்புனா, 3 ஸ்டேட்டில் இருக்கனால ஒன்றுமே தெரியாது அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே ஜாலியாக வாழ்ந்துட்டார். பட் ஒரு காலங்கள் ஓடிட்டுருக்கு. ஸோ காலங்கள் ஓடிட்டு இருக்கும்போது 23 24 வருஷம் ஓடிடுச்சுங்க. இதில் வந்து என்ன பியூட்டினா, பெரிய பொண்ணு கல்யாணமே பண்ணி கொடுத்துட்டாரு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இவருடைய சின்ன பொண்ணும் இந்த வீட்டில் இருக்க சின்ன பொண்ணும் ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்காங்க, உன்ன மாதிரியே நீ என்ன மாதிரியே இருக்கேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கும்போது பயங்கர ஷாக் ஆகிடுது. ஏய் என்ன நீ என்ன மாதிரியே இருக்கேன்னு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க. இந்த பொண்ணு, அதாவது மொதல் வீட்டு சம்சாரத்தில் இருக்க ரெண்டாவது பொண்ணும் இந்த பொண்ணும் ரெண்டாவது சம்சாரம் பொண்ணும் ஒரே மாதிரி இருக்கனால ஃபேஸ்புக்கில் பார்த்து ஷாக் ஆகி, நான் உன் ஃபேமிலி ஃபோட்டோ ஷேர் பண்ணேன், நீ என் ஃபேமிலி ஃபோட்டோ ஷேர் பண்ணு, ரெண்டு பேரும் ஃபேமிலி ஃபோட்டோ ஷேர் பண்ணும்போது தான் தெரிய வருது அப்பா ஒரே ஆள். இது தெரிஞ்சு வெடிக்குது. வெடிச்சு மனுஷன் பதறி அடித்து சபரிமலைக்கு போய் உட்காந்துட்டார். இந்த ஆண்டவனுக்கு கண்ணே இல்லைங்க, 23 வருஷம் 24 வருஷம் காப்பாற்றுறேன், இன்னொரு 10 வருஷம் காப்பாற்றிருக்கலாம்லன்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிச்சிட்டார். ஸோ அந்த மாதிரி ஒரு கல்யாண ராமன்கள் எவ்வளோ அழகாக. இதுலேருந்து பியூட்டி என்ன தெரியுங்களா, இதுவரை வந்து 2 கல்யாணம் ஆனது தான் தெரியுது, மூணாவது இன்னும் தெரியல. ஆண்டவா அது மட்டும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஐயப்பனை போய் வேண்டிட்டு வந்திருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு காமெடியான பீஸ் எல்லாம் இருக்காங்க. இந்த நாட்டில் எப்படியெல்லாம் இருந்திருக்காங்க பாருங்க. ஏன்னா இந்த மாதிரி அமைப்பு யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னும் போது ஜென்ரலாக வந்து இது எல்லாருக்குமே வராது. அவன் ஒரு கல்யாணத்துக்கு சிங்கி அடிச்சுட்டு இருக்கான்னு வச்சுக்கோமே, ஐயோ தலைவா என்ன தலைவா இப்படி இருக்குண்டு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி அமைப்பு வந்து ஏழாம் அதிபதியோட ஒரு 3 கிரகங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அமைஞ்சிருச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பாக வந்து அவனும் கல்யாண ராமன் தான், கல்யாண ராமணிகள் தான். ஸோ அதுதான் உண்மை. ஸோ இன்னொரு நிகழ்ச்சியில் பார்ப்போம். உங்களோட விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.